வணக்கம். பீச் கலரில் பட்டன் ரோஸ் பறித்து இன்றைக்கி நான் சாரீக்கு மேட்சாக கோத்துருந்தேன். அதை நான் வீடியோ எடுக்க டைம் எல்லாம் அப்படியே விட்டாச்சு. நிறைய பேர் நீங்கள் பூ கோக்கிற வீடியோ போடுங்கக்கான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நெக்ஸ்ட் டைம் கோக்கும்போது கண்டிப்பாக போடுறேன். இந்த சாரீ வந்து ஹேண்ட்லூம் சாரீ. இதுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக இருந்ததுனால நான் அதுக்கு ஸ்கேலப் வச்சு பாம்பாம் டிசைன் வச்சுருக்கேன். ப்ளைனாக சாரீ கட்டும்போது அதுக்கு நம்ம ப்ளவுஸ் கொஞ்சம் டிசைனாக போட்டோம்னா நல்லாயிருக்கும். ஏற்கனவே நான் இந்த ப்ளவுஸ் போட்டிருந்த வீடியோ பார்த்துட்டு நிறையா பேர் எனக்கு இதே டிசைனில் சிம்பிள் ஒர்க்கு போட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. இப்போ நான் கட் பண்ணுறது வந்து ஹைநெக் வச்சு ப்ளவுஸு பிரின்சஸ் கட் ஃப்ரண்டில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி எந்த பேட்டர்னில் உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கணுன்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லா பேட்டர்ன் ப்ளவுஸுமே நாங்கள் தைச்சி கொடுக்குறோம்.